வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு ஒரு குட்டி கதை. இந்த கதையை நான் முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இப்போ நடக்கிற நிறைய விஷயங்கள், நம்ம எல்லாரையும் சுற்றி மாத்திரம் இல்லை, என்னை சுற்றியும் நடக்கிற நிறைய விஷயங்கள், இந்த கதையை திரும்ப எனக்கு நினைவூட்டுச்சு. உங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஊரில் ஒரு துறவி இருக்கிறாரு. ஒரு ஆற்ற ஓரமாக தன்னுடைய சிஷ்யர்களை கூப்பிட்டுட்டு ஒரு நாள் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாரு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. சிஷ்யர்களும் ரொம்ப கவனமாக அந்த குரு சொல்கிறத கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த குருவோட பார்வை ஆத்தங்கர ஓரமாக தண்ணிக்குள்ள தத்தளிச்சிட்டு இருக்க ஒரு தேள் மேலே படுது. அடக்கடவுளே, தேள் தத்தளிச்சுக்கிட்டுல இருக்கு, காப்பாற்றிடணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு இலையை எடுத்து தண்ணிக்குள்ளே விடுறாரு. அந்த தேள் அது மேலே ஏறி வந்துச்சுன்னா தூக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு. தேள் அவரோட கையை கொட்டிடுது. வலி தாங்காமல் கையை சட்டுன்னு எடுத்துடுறாரு. இருந்தாலும் மனசு கேட்காம திரும்ப இலையை எடுத்து தண்ணிக்குள்ளே விட்டு அந்த தேளை தூக்க முயற்சி பண்ணுறாரு. மறுபடியும் தேள் கொட்டுது. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பல முறை நடக்குது. இருந்தாலும் இவரோட முயற்சியில் அவர் கைவிடவே மாட்டேங்கிறாரு. பார்க்குற இந்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுமை இழந்து குரு கிட்ட, ஐயா அந்த தேள் தான் உங்களை கொட்டுதே, நீங்கள் மறுபடி மறுபடியும் ஏன் அதை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, அந்த சீடர்களுக்கு துறவி பதில் சொல்லலை. திரும்ப அந்த தேளை காப்பாற்றுற முயற்சியில மும்முரமாக ஈடுபட்டு இருக்கிறாரு. முடிவில் அந்த தேளை காப்பாற்றி கரையில் எடுத்து போட்டுறாரு. இப்போ திரும்பி அந்த சிஷ்யர்களை பார்த்து இந்த மாதிரி சொன்னார், கொட்டுவது தேளோட குணம், தன்னுடைய குணத்துலேருந்து அது மாறிச்சா? மாறலையே. அப்போ காப்பாத்துறது, கருணையோடு இருக்கிறது என்னோட குணம். அந்த குணத்துலேருந்து, அந்த இயல்புலேருந்து நான் எப்படி என்னை மாற்றிக்க முடியும்? தேளே தன்னோட குணத்துலேருந்து மாறல, மனுஷன்னா எப்படி மாறுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது தேளு கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை காப்பாற்றாம ஒதுங்கி போகல அவர். கொட்டும்னு தெரிஞ்சும் அந்த தேளை காப்பாத்தினால அவர் குறைஞ்சும் போகல. ஆக அந்த ஒரு மகத்துவமான குணம், அந்த கருணை உள்ளம் தான் அவரை மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய குருவா மாத்திருக்கு இல்லைங்களா? இந்த உலகம் கொடூரமா இருந்தாலும் நம்மளுடைய உள்ளம் கருணையோடையும் அன்போடையும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு பலமே தவிர பலவீனம் கிடையவே கிடையாதுங்க. யாரு சொன்னாலும் நம்பாதீங்க. நம்மளை ஏமாளின்னு சொல்ற அந்த மற்றவங்க தான் ஏமாந்து போவாங்க, பாதிப்புக்கு ஆளாவாங்க. நாம் அன்போடு இருக்கிறதுனால நம்ம அஸ்திவாரம் அசைய போகிறது கிடையாது. ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே அன்பே அறம், கருணையே கம்பீரம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அன்பான வாழ்வை அருமையாய் நிறைவாய் வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.